அனைவருக்கும் வணக்கம் நான் பேசுகிறேன் இந்த பதிவு சித்திரை மாதம் நடைபெறவிருக்கும் பொதுவான ராசிபரனாக காணவிருக்கிறோம் பழலாக திருச்செந்தூரில் வீச்சிருக்கும் முருகப்பெருமானின் பொற்பாத கமலங்களையும் என் அன்னை வாராயின் தாழ் படிந்தும் என் குருநாதரை வணங்கியும் ராசிக்கும் இந்த தமிழ் மாதத்தில் தமிழ் வருடத்தின் முதல் மாதமான சித்திரை திருநாள் சித்திரை பிறப்பு இது அவ்வளவு அற்புதமான ஆரம்பம் அப்படின்னு சொல்லலாம் இந்த மேஷத்தில் சூரியன் பிரவேசிப்பதையே நாம் சித்திரை மாதம் என்கிறோம் மீனத்திலிருந்து மேஷத்திற்கு பயிற்சியாவார் கால சக்கரத்தின் முதன் பாவம் வந்து ஆக்டிவேட் ஆகிடும் இந்த மாதம் காணப்படக்கூடிய கிரகணங்கள் பார்த்தீங்கன்னா மேஷத்தில் சூரியன் வேறு கண்ணியில் கேது பகவான் கும்பத்தில் சனி செவ்வாய் மீனத்தில் புதன் சுக்ரன் ராகு இந்த மாதம் சந்திரன் மிதனத்தில் உதயமாகிறார் இந்த மாதம் பார்த்திங்கன்னா நமக்கு சித்திரை பத்து ஏப்ரல் இருபத்தி மூன்று செவ்வாய் மீனத்திற்கு பயிற்சியாவார் அங்கே இருக்கக்கூடிய உச்சமான சித்திரன் நம்மளுக்கு என்ன பண்ணுவார் சித்திரை பதினொன்று அவர் மேஷத்திற்கு ஏப்ரல் இருபத்தி நாலு மேஷத்திற்கு சென்று அடைவார் இந்த காலகட்டம் சித்திரை பதினெட்டு அந்த தான் முத்தான பயிற்சி குரு பகவானின் பயிற்சி மேஷத்தில் இருக்கக்கூடிய ஜென்ம குருவாக இருக்கக்கூடிய குரு பகவான் ரெண்டாம் இடத்தை சென்று அடைகிறார் ரிஷபத்திற்கு சக்கரத்தின் ரெண்டாம் வீடான ரிஷபத்திற்கு சென்று அடைகிறார் இந்த மாதம் சித்திரை இருபத்தி ஏழு மே பத்து நமக்கு புதன் வந்து மேஷத்தை சென்று அடைகிறார் இந்த கோள்களின் கோச்சார நகர்வால் பன்னீர் ராசிகளும் சந்திக்கவிருக்கும் சிறப்பான நிகழ்வுகளையும் எந்த காலகட்டங்களில் ரொம்ப அவாராக இருக்கணும் என்பதையும் வந்து நம்ம தெளிவாக காணவிருக்கிறோம் அன்பர்கள் வந்து பதிவிலை முழுமையாக கேளுங்க மேலும் இந்த சித்திரை பன்னெண்டு நமக்கு சு புதனம் பார்க்குற நிவர்த்தி அடைஞ்சிடுறார் இந்த செயல்பாடுகளால் நம்ம என்ன மாதிரியான பலாபாரங்களை எதிர்கொள்ளப் போகிறோம் என்பதை அருமையாக காணலாம் இது சொல்லியிருக்கின்ற இறை வழிபாடு சாத்விக பரிகாரங்கள் அனைத்தையும் பின்பற்றி உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளலாம் பதிவின் இறுதியில் இந்த மாதம் ஐந்தாம் பாவம் எனும் பூர்வ புண்ணிய பாவத்தை சிறப்பாக ஆக்டிவேட் செய்து நம் வாழ்வில் பொருளாதார முன்னேற்றத்தை எப்படி வந்து விரைவாக பெற்றுக்கொள்ளலாம் ஒரு நிலையான பொருளாதாரத்தை பெறலாம் என்பதெல்லாம் பற்றி ஒரு தெளிவான விளக்கம் வந்து கொடுக்கப்பட்டிருக்குது நண்பர்கள் வந்து பதிவினை முழுமையாக கேட்க வேண்டியது தான் தாங்கள் செய்ய வேண்டியது மகர ராசி மகர லகனத்திற்கான பழங்களை காணவிருக்கிறோம் இந்த சிறப்பான சித்திரை மாதம் எப்பேற்பட்ட பழங்களை அழிக்க இருக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது மகர ராசிக்கு ரொம்ப அருமை அப்படின்னு வந்து சொல்லலாம் சக்கரத்தின் பத்தாம் இடம் இந்த இடத்தில் காணப்படக்கூடிய நட்சத்திரங்கள்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உத்திரம் ரெண்டு மூன்று நான்கு திருவோணம் நான்கு பாதங்கள் அவிட்டம் ஒன்று இரண்டு பாதங்கள் இருக்கும் மகர ராசிக்கு இனி வரும் காலங்கள் ரொம்ப வந்து சிறப்பான காலங்கள் மகரம் சிகரத்தை தொடர்ந்து ஏற்கனவே சொல்லியிருக்கோம் அதற்கு முத்தாய்ப்பாக இந்த மாதம் வரக்கூடிய பிற்பகுதியில் குருப்பெயர்ச்சி முத்தான பயிற்சி அப்படின்னு சொல்லலாம் அது ரொம்ப சிறப்பாக இருக்குது ராசி அதிபதி ரெண்டில் உடன் யார் பயணிக்கிறாருன்னா நாலு பதினொன்று செவ்வாய் ரெண்டு மூணு என்ற இடங்களில் பயணிப்பார் அருமை இந்த காலகட்டம் நல்லா பணம் வருவாய் இவங்க முயற்சிகள்லாம் ரொம்ப சித்தி ஆவறது இதெல்லாம் இருக்கும் என்னென்னா ஒரு ஒர்க் ப்ரெஷர் வேலை வலு ஒரு அலைச்சல் திரிச்சல் எரிச்சல் ஒரு மன அழுத்தம் இருந்து கொண்டே இருக்கும் ஏன்னா பாதாச்சாரியில் இருக்கிறீங்க சனீஸ்வர பகவான் இப்போ உங்களை நிறையா கடந்துக்காக போகிறாரு அப்போ நல்ல இது வரைக்கும் பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல பலனை அவர் கொடுப்பாரு சனி கொடுத்தால் தடுப்பவர் எவர்னு சொல்லியிருக்கோம் அப்போ அந்த மாதிரி ஒரு நிலையான வருமானம் இப்போ உங்களுக்கு இருக்கும் அதற்கான ஒரு வியூகங்கள் பழிகள்லாம் இப்போ ஏற்பட்டுடும் அப்படின்னு சொன்னால் உங்களை பொறுத்த வரைக்கும் பூரண சுபரான சுக்ரன் ஐந்து பத்து குறைவர் இப்போ மூன்று நாலு என்ற இடங்களில் வந்து பயன்பார் மாதம் முற்பகுதியில் ரொம்ப சிறப்பு அதிர்ஷ்டம் உங்களுக்கு தேடி வரப்போகுது அப்படின்னா அதே போல் மாத பிற்பகுதியில் அவரே வந்து நல்ல திக் பெற்று ரொம்ப வண்டி வீடு வாக வாகன யோச வாகன யோகம் எல்லாத்தையும் கொடுத்துட போகிறாரு இந்த காலகட்டம் தொழில் சிறக்கும் அப்படின்னு சொல்லியாச்சு அது வெளிநாட்டு வேலைவாய்ப்பு தொழிலுக்காக இருக்கக்கூடிய முயற்சிகள் தொழிலை வந்து ஒரு முதலீடு போட்டு அதை விஸ்தாரப்படுத்துறது அது வயந்துட்டு இருப்போம் இல்லையா அதெல்லாம் இப்போ வேண்டாம் தைரியமாக பண்ணலாம் இன்னும் ஜாதத்தை ஆய்வு செய்து செய்யும்போது இன்னும் நல்லா வந்து சிறப்பாக செய்திடலாம் அப்படின்னு வந்து சொல்லலாம் யூக வணிகங்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல பெனிஃபிட்ஸ் கொடுப்பது அதே போல் மீடியாவில் சின்னத்திரை பெரிய திரை கலைகளில் இருப்பவர்கள் கவிதை எழுத்து நாடகம் அதே போல் விளையாட்டுத்துறை அப்படியே உற்பத்தி சார்ந்த துறை விவசாயத்தில் இருப்பவர்கள் ஏற்றுமதி இறக்குமதித்துறை கெமிக்கல் லைனில் இருப்பவங்க எந்த ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்குமே பிஸ்னஸில் இருக்கிறவங்க எல்லாருமே லாபமாக பேசி இந்த காலகட்டம் அருமையான பலன்களை அட்டகாசமாக பெறப்போகிறீர்கள் அப்படின்னு சொல்லலாம் வழக்கு சார்ந்த விஷயங்கள்லாம் இப்போ வந்து உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக கை கொடுப்பது அதில் வந்து உங்களுக்கு ஒரு தீர்வு கிடைப்பது இதெல்லாமே ரொம்ப அருமையாகவே இருக்கும் பாக்கியம் நிச்சயம் ஒன்றுன்னு சொல்லியாச்சு ஐந்தில் மாத பிற்போதை குரு பயிற்சி அவர் ஐந்தில் குரு கெஞ்சினாலும் கிடைக்காதுன்னாங்க அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானம் ஆக்டிவேட் ஆகிடுச்சு ஒருத்தருக்கு வாழவே ஒரு நிலையான முன்னேற்றம் வேணும்னா அந்த ஐந்தாம் இடம் சிறப்பாக இருக்கணும் அங்கேருந்து உங்களுக்கு ஒன்பது பன்னெண்டு உங்களுக்கு ஒன்பது பதினொன்று ஒன்று என்ற இதை பார்க்குறா தெளிவு வந்துடும் இது வரைக்கும் ஒரு குழப்பம் பயம் அச்சனாம் இருந்ததெல்லாம் நீங்கி இப்போ தெளிவாக முடிவெடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம் மாதம் முற்பகுதியில் கணவன் மனை உறவுகிட்டலாம் விட்டு கொடுத்து போயிடுங்க மாதம் பிற்பதில் அனைத்துமே சிறப்பாக இருக்குது கணவன் மனைக்கு இது வரைக்கும் ஊடலாம் இருந்ததுன்னா அதெல்லாம் வந்து தீர்ந்து இப்போது அது கூடலாக போகுது வெளி ஒரு சுற்றுலா பயணம் அதே போல் வயது இருந்தால் ஒரு ஆன்மீக பயணம் நல்ல ஒரு தேஜஸ் அது உடலிலும் மனதில் மனதில் வந்து வந்தோம் அந்த குருவுடைய சுப ஒளி ஒன்பதாம் பார்வை உங்கள் ராசிக்கு படுறதுனால ஒரு ததாஸ்து என்ற ஒளி வந்து உங்களுக்கு பட்டு உங்கள் வாழ்க்கையை வந்து மேம்படுறதுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும் அதனால் உள்ளம் பொழிவாக இருப்பதனால அந்த முகமும் உங்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப பொழிவாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் அருமையான லாப நோக்கோடு செயல்படக்கூடிய காலம் கையில் வந்து சில்லறகாசை பார்த்து கொண்டு இருந்தவங்க இப்போ கட்டுப்பணம் சேமிப்பே இல்லாதவங்களுக்கு கூட இந்த காலகட்டம் சேமிப்பு உயிரக்கூடிய அருமையான காலகட்டம்னு சொல்லலாம் நல்ல ஒரு ஆடம்பர அத்தியாவசிய பொருள் சேர்க்கை நிரந்தர சொத்து கணவன் மனைவி ஒன்றியது டைவர்ஸ்லாம் ஒருத்தர்லாம் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா அதெல்லாம் தேவையில்லைன்னு இல்லைன்னு டைவர்ஸ் வாங்கினவங்களை இணைவது இல்லை மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கில் பிறந்து இரண்டாவது திருமணம் சிறப்பாக நடைபெறுவது காதல் இழித்து கற்கண்டாக்கி திட்டு இறைவனுடைய பெருந்தன்மை என பெற்றோருடைய ஆசை கிடைக்கப்பட்டு இன மத மொழி தாண்டி காதல் உருவாகி இல்லரும் என பந்தத்தில் இருவரும் இருக்கரம் பிடித்து இணைவதே இதுவரைக்கும் புரியாம இருந்தவங்க கூட இப்போ புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு நடக்க வரக்கும் தசா புத்தி உங்களுக்கு எதற்காக வந்து ஊக்கப்படுத்த போக திருமணம் குழந்தை பாக்கியம் போன்ற உறவுகளுக்கா இல்லை பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெல்ல தெளிவாக அறிந்து கொள்ள முடியும் மகர ராசி லக்ன அன்பர்கள் வாழ்நாள் முழுவதும் சிறப்பாக பழனை பெறுவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொள்கிறேன் சாத்விக பரிகாரமாக ஏழை எளியவருக்கு வறியவருக்கு உங்களால் இயன்ற முயன்ற உதவிகளை தாராளமாக செய்யுங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ அன்னதானம் ஒருத்தருக்கு வந்து ஒரு நாலேஜ் கூட நீங்கள் வந்து அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணலாம் அவங்களுக்கு ஒரு ஆலோசனை சொல்லலாம் ஒரு தைரியம் சொல்லலாம் அதே போல் ஒரு வஸ்திர தானம் ஒரு பொருளாதார உதவி இல்லை ஒரு மருத்துவத்துக்கான உதவி எதை எப்படியெல்லாம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியுமோ பண்ணும்பொழுது உங்களுடைய கர்மம் விரைவில் குறைத்து அனைத்து பலன்களையும் அருமையாக பெற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் பன்னீர் ராசிக்காரர்களும் இந்த மாதம் வந்து ஒரு சிறப்பான செயல்பாடு பண்ணிக்கொள்ளலாம் ஏன்னா பூர்வ புண்ணியத்தை எப்படி ஆக்டிவேட் செய்து கொள்வது அப்படின்ற பற்றி ஒரு தெளிவான பதிவு சொல்ல போறேன் இந்த பூர்வ புண்ணியம் என்பது நம்மளுடைய பன்னெண்டு கட்டங்களில் லக்னம் எந்த லக்னமாக இருந்தாலும் அதனுடைய ஐந்தாம் பாவம் தான் நம்மளுடைய பூர்வ புண்ணியம் நாம் போன ஜென்மத்தில் செய்த பாவ புண்ணியால் போல அந்த பாவனையை அனுபவிக்க போகிறோம் புண்ணியங்கள் நம்முடைய அதிகரிக்கும் போது தான் நம்முடைய செல்வநிலையே வந்து உயர்வு நிலையில் இருக்க ஒரு முன்னேற்றத்தையும் அடைவோம் எப்போம்மா நான் பெரிய ஆவேன் எப்போ எனக்கு பணம் வரும்னுலாம் கேட்குறோம் இல்லையா அந்த பூர்வ புண்ணியத்தை எப்படி ஆக்டிவேட் பண்ணிக்கொள்வது என்பதற்கு அபிராமிப்பட்ட அபிராமி அந்தாதியின் இறைவனே வந்து நம்மளுக்கு கொடுக்குறாரு ஒருத்தர் மூலியமாக எழுத வைக்கிறாரு அப்போ அபிராமி அந்தாதி வரக்கூடிய நாற்பதாவது பாடலை வந்து நம்ம டெய்லியும் வந்து சொல்லும்போது ஒரு தீபம் ஏற்றி அந்த பாடலை சொல்லி கொண்டு வரும்பொழுது நம்முடைய பூர்வ புண்ணியம் சிறப்பாக ஆக்டிவேஷன் ஆகி நம்முடைய வாழ்வில் எந்த நிலையில் இருந்தாலும் ஒரு மிகப்பெரிய முன்னேற்றத்தை அடைவோம் ஏன்னா நூறு பாடல்கள் இரு இருக்குது அதில் ஒவ்வொரு பாடலுக்கும் ஒவ்வொரு பலன்கள் அதில் வானுதல் கண்ணியை விண்ணவர் யாவரும் வந்திரஞ்சி பேணுதற்கு எண்ணியே எம்பெரு மாட்டியை பேதை நெஞ்சி காணுதற்கு அன்னியவள் அல்லாத கண்ணியை காணும் அன்பு பூணுதற்கு எண்ணியே எண்ணம் அன்றே முன்செய் புண்ணியமே அதனால் போன ஜென்மத்தில் செய்த ஏற்றா போல உங்களுடைய வாழ்வின் தரம் இருக்கும் ஏன்னா ஐந்தாம் பாவம் ஐந்தாம் பாவம் எப்படி இருக்குது ஐந்தாம் பாவத்தில் எந்த கிரகங்கள் இருக்குது ஐந்தாம் பாவத்தோட எந்த கிரகங்கள் தொடர்பு கொள்ளுது ஐந்தாம் பாவாதிபதி என்ன இதெல்லாம் வச்சு தான் ஒருத்தருடைய பூர்வ புண்ணியத்தை வந்து அளவீடு செய்ய போகிறோம் அந்த பூர்வ புண்ணியத்தை நம்ம சிறப்பாக்கி கொள்வதற்கு நம்ம இந்த அப்ராமிய அந்தாதியில் வரக்கூடிய நாற்பதாவது பாதவை தொடர்ந்து ஒரு நாற்பத்தெட்டு நாட்கள் இல்லை தொண்ணூறு நாட்கள் நீங்கள் வந்து சொல்லி கொண்டு வரும்பொழுது உங்கள் வாழ்வில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை அடையலாம் இதை நீங்கள் வந்து கண்கூடாகவே பார்க்கலாம் நம்பிக்கையோடு செய்யணும் ஒவ்வொரு இறை வழிபாட்டையும் அப்போ வந்து உங்களுக்கு அபிரிமிதமான படங்கள் நடைபெறும் அதுக்கப்புறம் இந்த மாதம் வந்து இருக்கக்கூடிய சிறப்பான வழிபாடுகள் வந்து நிறைய இருக்குது இந்த மாதம் சித்திரை பதினாலு தான் நமக்கு சித்தை மா சித்திரை ஒன்று தான் நம்முடைய மாத பிறப்பு அன்றைய தினம் வந்து பெரியவர்கிட்ட நமஸ்காரம் வாங்கிக்கிறது இந்த மங்கள பொருட்களை காணுதல் முதல் நாளே வந்து நம்ம தட்டில் வெற்றிலை பாக்கு பழம் அதே போல் பச்சை நிறத்தில் உள்ள கூடிய பழம் மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய பழம் சவுப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய பழம் காயின்ஸு மஞ்சள் குங்கம் நம்ம வீட்டில் இருக்கிற தங்க காயின்ஸில் தங்க நகைகள் நாணயங்கள் நோட்டு இதெல்லாம் மங்கள பொருட்களையும் வைத்து அது முன்னாடி ஒரு கண்ணாடியம் வச்சு வீழ்த்தெழும்போது அந்த கண்ணாடி வழியாக அந்த எல்லாம் பார்க்கும்போது இந்த மங்கள பொருட்களை கா எப்படி காணும் பொழுது அவங்க மக மனசில் ஒரு மகிழ்வு உண்டாகுதோ அந்த வருடம் முழுவதுமே நம்மளுக்கு சுபீட்சமாக இருக்கும் என்பது பொருள் அதே போல் ஸ்ரீராமநவியை வந்து சித்திரை நாலு பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று புதன்கிழமை அன்று வருது அன்றைய தினம் வந்து ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெயராம என்று நூற்றி எட்டு முறை ஜபம் செய்யணும் இல்லை ஒரு நோட்டில் கூட எழுதி ராமரை வழிபடும்பொழுது பித்ருசாபம்லாம் போயிடுமா பித்ரு இருக்குது இந்த சூரியன் வந்து ராகு கேதுக்களோடு சம்பந்தப்படும்போது சாபம் அவங்க வாழ்க்கையில் முன்னேற்றம் கிடையாது உங்களுக்கு உடல் பாதை உங்களுக்கு ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடக்கலைன்றல அதுவும் வந்து உங்களுக்கு சிறப்பாக ஆக்டிவேஷன் ஆகிடும்ன்றாங்க அதே போல இந்த மாதம் வந்து அட்சய திருதியா சித்திரை இருபத்தி ஏழு பத்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைய தினம் வந்து வெள்ளிக்கிழமையே வருது அன்னைக்கு வந்து நீர் மோர் இதெல்லாம் வந்து விசிறி இதெல்லாம் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ தானம் செய்கிறீர்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்க புண்ணியங்கள் ஏறும் நான் நம்ம வந்து தங்கம் வாங்கக்கூடாது தங்கம் வந்து நம்ம கையில காசு இருந்தால் வாங்கிக்கலாம் கடன் வாங்கிலாம் வாங்கக்கூடாது எவ்வளோக்கு எவ்வளோ பருவத்திற்கு நீர் மோர் பானக்கம் இதெல்லாம் தாராளமாக தரலாம் நிறைய இல்லாதவங்களுக்கு எது வேணாலுமே நம்ம செருப்பு கூட பெட்சீட்டுன்னு வாங்கி தரலாம் அதே போல் வாயில்லா ஜீவனங்களுக்கும் நம்ம வந்து உணவு நீரெலாம் வைத்து கொண்டு வரும் பொழுது அதிகப்படியான படங்களை பெறலாம் நிறைய தயிர் சாதம் கொடுங்க சாம்பார் சாதம் கொடுங்க எவ்வளோ வெள்ளை நிற பொருட்கள் கோயிலுக்கு அரிசி அன்னதானம் வாங்கி கொடுக்கலாம் இல்லை நிறைய பேருக்கு வந்து வஸ்திர தானம் வாங்கி கொடுக்கலாம் செய்யும்பொழுது உங்கள் வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய வளர்ச்சி வந்து அடுத்த வருடத்திற்குள்ளே இருக்குன்னா அது மிகையே கிடையாது பசிக்கிற குழந்தைகளுக்கு தெருவோரர்களுக்கு பால் வாங்கி கொடுக்கலாம் நிறைய கோயில்களில் வந்து அபிஷேகம் நடத்துகிற முருகனுக்கு வந்து எவ்வளோ குளிர்விக்க அபிஷேகத்துக்கு பால் வாங்கி கொடுக்குறீங்க அவ்வளவும் வந்து நம்ம அவங்க மனமும் குளிராக மாதிரி நடைபெறுகிறோம் எனக்கு வந்து எல்லாம் நாட்டெல்லாம்ன்றவங்க ஏழை குழந்தைகளுக்கு செய்யுங்க நோட் புக்கு பேனா பென்சில் எல்லாம் வாங்கி கொடுக்கலாம் நம்ம சித்ரா பௌர்ணமி வந்து என்றைக்கு வருதுன்னா இந்த மாதம் வந்து சித்ரா பௌர்ணமி இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று செவ்வாய்க்கிழமை என்று சித்ரா பௌர்ணமி வருது அன்றைய தினம் வந்து நிறைய நோட்புக் பென்சில்லாம் வாங்கி வச்சு ஏழை குழந்தைகளை கொடுப்பது இல்லை ஏழை குழந்தையை படிப்பதற்கு ஃபீஸ் கட்டுவது அவங்களுக்கு சீருடை வாங்கி கொடுப்பது கூட நமக்கு செல்வ செழிப்பை அதிகரிக்க செய்யும் அதனால் அன்பர்கள் அவங்களால் இயன்ற அனைத்து விதமான தர்ம காரியங்களையும் இறை வழிபாடுகளையும் அன்னதானங்களையும் அன்னதானத்தையும் பின்பற்றி உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளுங்கள் ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்கள் தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும் அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம் ஜாதகம் சிறந்த முறையில் பார்த்து கணித்து தரப்படும் வாஸ்து பார்த்து தரப்படும் வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும் எண்ணியல் படி பெயர் வைத்து தரப்படும் எண்ணியல் படி தொழிற்சாலைகளுக்கு பெயர் வைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம் சுபமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும் அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை சேர்த்து சிறப்பான சேவைகளை பெற்று வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம் மற்றும் ஒரு சிறப்பான பதிவை சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்திய சுவரலட்சுமி வாழ்க வளமுடன் நற்பவி நற்செழி இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்